வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா kunnathur ஆட்டுச்சந்தையில் பால் குட்டிகள் விலை நிலவரம் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா குட்டி புலி அண்ணனோட பட்டிக்கு தான் வந்திருக்கோம். அதாவது இவர் வந்து திண்டுக்கல் கொம்பேரிப்பட்டி ஏரியாவிலிருந்து தான் வந்துட்டுருக்காரு. ஓகே, இந்த சந்தை என்றைக்கு நடக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரதி திங்கட்கிழமை காலை ஒரு ஐந்து மணி அளவில் ஆரம்பித்து சுமார் பத்து மணி மட்டும் இந்த சந்தை நடக்கும். திருப்பூர் மாவட்டத்திலேயே நடக்கிற அருமையான சந்தை இது. இன்றைக்கி வந்து நியூ இயர், அனைத்து நண்பர்களுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அப்படியே பதிவுக்கு போயிடலாம் நண்பர்களே. அண்ணங்கிட்ட பார்த்தீங்கன்னா பொட்டுக்குட்டி அது இதுன்னு விதவிதமாக ரகரகமாக இருக்கும். ஓகே, இன்றைக்கி வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இந்த விலை நிலவரம் வந்து வார வாரம் மாறுபடும். ஓகே, வாங்க நண்பர்களே பதிவுக்கு போவோம்.
Welcome to Tamilsingam channel.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
நீங்க வந்து சந்தைக்கு எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
அண்ணா நான் பாஞ்சு குட்டி தானே கொண்டு வந்தேன். இன்னைக்கு குட்டியே இல்லை, கிடைக்கல.
பாஞ்சு குட்டி தான்.
அப்புறம் இங்கே வந்து ஒரு பாஞ்சு வாங்கினேன் வாங்கினேன்.
பாஞ்சு வாங்கியிருக்கீங்க. சரி ஓகே, நான் அப்படியே விலை நிலவரத்துக்கு போயிடலாமா?
ஆ போயிடலாம்ண்ணே,
இந்த வாரம் விற்கிற விலை வந்து அடுத்த வாரம் மாறுபடுமா?
கண்டிப்பாக மாறுபடும்.
ஏன்னா இப்போ நம்மளே காலையிலே கேட்டாங்க, போன வாரம் வீடியோ பார்த்துட்டு வந்தீங்க, ஒரு ரேட்டு சொன்னாங்க, இந்த வாரம் வந்து கேட்டால் எச்சா சொல்றாங்க அப்படிங்கிறாங்க.
ஆனால் இதெல்லாம் டெய்லி ஒரு வேலைண்ணா, டெய்லி ஒரு வேலைண்ணா, தங்க மாதிரி அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்கும்.
டெய்லி ஒரு விலை தங்க மாதிரி market நிலவரத்தை பொறுத்து மாறிக்கிட்டே இருக்கு. சரி, இப்போ கையில் வச்சிருக்க இது ரெண்டும் ஒரு பொட்டு குட்டி, ரெண்டு கடாய்ங்களா?
எட்டயபுரம் பொட்டு. ஆமாண்ணே, பையன் ஒன்று புள்ள ஒன்றுண்ணே.
ஜோடியா இருக்கு.
ஆமாண்ணே, பிரச்சனை இல்லை.
வளர்த்துறவங்க வாங்கிட்டு போனா பிரச்சனை இருக்காது, அப்படியே ஏற்றிக்கலாம்.
ஆமாண்ணே.
என்ன ரேட்னா வருது?
அண்ணா ரெண்டு ஒட்டுக்கு ஒம்பது ரூபா வருதுண்ணே ரெண்டு.
ஒன்பது ரூபா.
ஆமாம்,
என்ன பொட்டு குட்டி ரேட் ஏறிடுச்சா?
பொட்டு குட்டி கிடைக்க மாட்டேங்கண்ணே குட்டி,
அங்க மழை காரணமா இல்ல?
மழை காரணம்னால அங்கே குட்டியே கிடைக்க மாட்டேங்கண்ணே. ஆமாண்ணா,
இது ரெண்டுமே சேர்த்து ஒன்பது ரூபா சொல்றீங்க. கடாய் ஒன்று பிறகு ஒன்று.
ஒம்பது ரூபா வருது. ஆமாம், இது அவ்வளோதானே, ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் இருக்கும்ண்ணே.
எத்தனை நாள் ஆன குட்டினா? இருபது நாள் ஆன குட்டி தான்.
ஆமாண்ணா, ஓகேண்ணா, விட்டு வந்துடுறேன்.
சரி ஓகே, அப்படியே அடுத்து பொட்டுதான்.
ஆமாம் அண்ணா, இது ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வருதுண்ணே.
இது என்ன ரேட்னா வருது? ஐநூறு. இது என்ன மேய்ச்சல் தரங்களா?
மேயர் விட்டினது கேட்டா.
கடாயா பரவாயில்லைங்களா? கடா குட்டி.
ஆமாண்ணா,
ஃபைனல் ரேட்டு இது அனுசரிச்சு தருவீங்களா?
அஞ்சு ரூபான்னு கொடுக்கலாம்ண்ணே.
அஞ்சு ரூபா கொடுக்கலாம்.
இதோட சேர்ந்து அஞ்சு ரூபாயில கொடுத்துட்ருக்கேன். ஆமாம், ஓகே.
சரி ஓகே, அப்படியே அடுத்து
இது எட்டாயிரம் போட்டு தானே,
இதுல எட்டாயிரம் பொட்டுதான்.
எட்டாயிரம் போட்டு.
இது என்ன ரேட் வருதுங்க?
ஆமாம், இது அஞ்சு ஐநூறு தானே
ஐநூறு தான். கடாய்ங்களா?
கேட்டா.
ஃபைனல் என்ன ரேட்ல கொடுக்கலாம்?
அஞ்சு ரூபான்னு கொடுக்கலாம்ண்ணே, கொடுக்கலாம்.
அஞ்சு ரூபா கொடுக்கலாம். சரி ஓகே.
ஓகே.
வணக்கம். ஆட்டுக்குட்டி வாங்கினீங்களா? எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க? ரெண்டு. ஏய் வளர்த்துருக்கா? யார்கிட்ட வாங்கினீங்க? இங்க.
சொல்லு சாமி, ஒன்றும் தப்பு இல்லை. ஆட்டோ வேணா நம்மளை கூட சொல்லு.
என்ன ரேட்டுக்கு வாங்குற?
எவ்வளோ ஒன்று விலையை சொல்லிடு.
ரெண்டு ரூபாயா? ரெண்டாயிரம். நீங்க எப்படி வளர்த்துக்கு வாங்கிட்டு போறீங்களா? சரி சரி சரி, ஓகேம்மா. எங்க இருந்து வர்றீங்க?
எந்த ஊர்? என்
பாலாஜி நகர், திருப்பூரா? சரி, உங்க பேரு? மித்ரன். இவர் பேரு? குகன். சரி, ஓகே, பாய். சரி, நான் அப்படியே போயிடலாம்ல. என்ன ஜமுனாபாரியா?
ஆமாண்ணா,
ஜமுனாபாரியிலே புல் கருப்பு சட்டையாட்டு இருக்கு, காது நல்லா நீளமா இருக்கு.
புல்கல். ஆமா,
எத்தனை இப்போ ஒரு ஜானுக்கு மேல வருங்களா?
ஒரு ஜானுக்கு மேல இருக்காது.
இது என்ன ரேட்ல வருது?
அண்ணா நாலாயிரத்தி ஐநூறு
நாலு ஐநூறு. ஃபைனல்
ஃபைனல் நாலு ரூபாண்ணா கொடுக்கலாம்.
கிடாய்ங்களா பிறவையா?
பெருவா
நாலு ஐநூறுனா நாலு ரூபாய்னா ஃபைனல் கொடுக்கலாம்.
நாலு ரூபாண்ணா கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
சரி, ஓகே.
இது தலைச்சேரி,
இது இடம் வெட்டுங்களா இல்ல
இது இடவெட்டு.
இடம் வெட்டு. இது என்ன ரேட் வருதுண்ணா?
இது நாலாயிரத்தி ஐநூறுரூவா தானே.
நாலு ஐநூறு. கலரே டிஃப்ரெண்டா ஜம்முன்னு இருக்கு.
ஆமா,
இது கிடாய்ங்களா?
பெருவை தான்.
இது பிறவைதான்.
நாலு ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணே, கொடுக்கலாம்.
நாலு ரூபாய்னா ஃபைனல் முடிக்கலாம். எத்தனை கிலோ வெயிட் வருங்க?
ஆனா இப்படியே பார்த்தீங்கன்னா நாலு கிலோ வெயிட் இருக்குண்ணே.
நாலு கிலோ வரும்.
ஆமா, நல்லா நெட்டு பார்க்க நல்லா சூட்டாப்பா இருக்குது.
நல்லா நெட்டு போக்கா இருக்குது. சரி, நான் அடுத்து அப்படியே அங்கே நிலையா?
ஆ,
இது காது பாருங்க, தலையில மாட்டிக்கிச்சு.
இது நாலாயிரத்தி ஐநூறுவாண்ணே. ஆமாண்ணே
நல்லா நீளமான காது. இது வெள்ளை ஜமுனா மாதிரி இடம் வெட்டுங்களா இல்ல?
ஆமாண்ணே. ஜமுனாபுரம் இடம் விட்டு
இது என்ன ரேட் வருதுங்க?
நாலாயிரத்தி ஐநூறுபாண்ணே.
நாலு ஐநூறு. ஃபைனல் என்ன ரேட் கொடுக்கலாம்?
நாலு ரூபாண்ணே கொடுக்கலாம்ண்ணே, கொடுக்கலாம்.
நாலு ரூபா கொடுக்கலாம். எல்லாம் மேய்ச்சல் தரும்.
மேய்ச்சல் தரோம்.
சரி, நான் அடுத்து
அடுத்து பீட்டர் பாருங்க ரெண்டு.
பீட்டா பீட்டல் ரெண்டுமே பீட்டல் குட்டியா?
ஆ ஆமாண்ணே, கடா ஒன்று மூணு ஒன்று அதிசயமாக கிடைக்குது. எப்பாவது ஒரு நாளைக்கு தான் கிடைக்கும். ஆமாம், கடா ஒன்று பெரிய ஒன்று. அண்ணா ரெண்டு பாஞ்சு ரூபாண்ணே.
ரெண்டும் சேர்ந்து பாஞ்சு ரூபா.
ஆமாம்,
ஃபைனல் நேரம் என்ன கொடுப்பீங்க?
பதினாலாயிரத்தி ஐநூறுரூவாண்ணா கொடுக்கலாம்ண்ணே.
பதினாலு ஐநூறுரூவா கொடுக்கலாம்.
யார் முதல் புக் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தான் ஒரே செட்டு தான் இருக்கு.
கிடைக்காது.
ஆமாம், என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் கிடைக்குது.
சரி, நான் அடுத்து
ஓகே, அவ்வளோதானே. ஆ
அப்படியே எந்தெந்த சந்தைக்கு போவீங்க? உங்க பேரு போன் நம்பர் சொல்லிருங்க.
அண்ணா இதான் நம்ம நேமு.
கும்பேரிப்பட்டி ஊராட்சி துணைத் தலைவர் குட்டிப்புலியம் கருப்பையா.
ஆமாண்ணே, நம்ம ஃபோன் நம்பரு தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தொன்று தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தேழு தொண்ணூற்றி ரெண்டு.
இன்னைக்கு வந்து kunnathur, திங்கக்கிழமை வந்து குன்னத்தூர்ண்ணே, செவ்வாய்க்கிழமை வாடிப்பட்டி, புதன்கிழமை வந்து லீவு, நம்ம லீவு, கவர்மெண்ட் லீவு கிடையாது. ஆமாம், வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம், வெள்ளிக்கிழமை பாளையம், சனிக்கிழமை முத்தூர், ஞாயிற்றுக்கிழமை வேலூர். ஆனால் வேலூர்னா அந்த வேலூர் கிடையாது, பரமத்தி வேலூர். அடுத்து ஆதி kunnathur இங்கே வந்துடும் திங்கக்கிழமை.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றிண்ணா.
அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சு தெளிவான குட்டிகளை கொடுத்துருங்க.
அனுசரிச்சு அனுசரிச்சு அனுசரிச்சு.
மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம்.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.